புது வீட்டுக்கு வந்துட்டு என்னை தனியாக விட்டுட்டு போனால் எப்படி? நான் என்ன பண்ணட்டும்? 2 நாள் வேலை கொடுத்துருக்காங்க. நான் எப்படி தனியாக எல்லா வேலையும் செய்ய முடியும்? நீ தனியாக எந்த வேலையும் செய்ய வேண்டாம். 2 பசங்களை அனுப்புகிறேன், எல்லா வேலையும் அவங்கள வச்சு வாங்கிக்கோ. நான் 2 நாளில் வந்துடுறேன். சரி ஓகே, சீக்கிரம் வந்துருங்க. இருங்க வரேன். அக்கா அண்ணா அனுப்பி வச்சாரு. ஆமாப்பா சொன்னாரு. தம்பி ஃபர்ஸ்ட் உள் ரூம்ல இருக்கிறதெல்லாம் அடுக்கி வச்சிருங்க. ஆ சரிக்கா. வீடு சூப்பரா இருக்குல்லடா. இப்போ யார் கதவு தட்டுறா? வரேன் வரேன். நீங்க என் பக்கத்துல தாம்மா இருக்கேன். ஓ சரி சரி. வீடு வாடகைக்கு வந்திருக்கீங்களா இல்ல சொந்தமா வாங்கிருக்கீங்களா? சொந்தமா தான் வாங்கியிருக்கோம். அக்கம் பக்கத்துல எல்லாம் நல்லா விசாரிச்சு வாங்குனீங்களா? ஆ விசாரிச்சு தான் வாங்கணும். ஏன் என்னாச்சு? ஒன்றும் இல்லம்மா, சும்மா தான் கேட்டேன். இல்ல நீங்க ஏதோ மறைக்கிறீங்க, சொல்லுங்க என்னன்னு. இந்த வீடு வேண்டாமா, இங்க இருந்து போயிருங்க. வந்த உடனே இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. நீ என்னன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும். இந்த வீட்ல ஏதோ சரியில்லம்மா. ரொம்ப வருஷமா இங்க பக்கத்துல தாம்மா இருக்கேன். எதனால இப்படி சொல்றீங்க? யார் வந்தாலும் இந்த வீட்ல ரொம்ப நாளைக்கெல்லாம் இருந்ததே இல்லம்மா. அவங்க இந்த வீட்டை விட்டு போகும்போது ஏதோ ஒரு பிரச்சனையோட தான் போறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. இப்பதான் நாங்க குடியே வந்திருக்கோம். உண்மையதாம்மா சொல்றேன். இங்க 2-3 பேர் இறந்தும் போயிருக்காங்க. உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை வாங்கணும் தெரியுமா? இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க. நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அப்புறம் உங்களோட இஷ்டம். என்ன இந்த பொம்பளை இப்படி பேசிட்டு போகுது? ஹலோ சொல்லு, பசங்க வந்துட்டாங்களா? பசங்க எல்லாம் வந்துட்டாங்க. ஒரு லேடி வந்துச்சு நம்ம வீட்டுக்கு. யாரு? ரொம்ப வருஷமா பக்கத்துல இருக்கிறாங்களாம். சரி சரி, வீடு பார்க்க வந்திருந்தாங்களா? இல்ல இங்க இருந்து போக சொல்றதுக்காக வந்திருந்தாங்க. ஏன் மாமா? இந்த வீட்ல ஏதோ ஒண்ணு இருக்கான். வந்தவங்க எல்லாம் ரொம்ப நாள் இங்க இருந்தது இல்லையா. 2-3 பேர் செத்தும் போயிருக்காங்களாம். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இதே வேலையா போச்சு. சரி நான் வைக்கிறேன், வேலை இருக்கு. நீ இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத. ஒருத்தவங்க நல்லா வாழ்ந்தாலே யாருக்கும் பிடிக்கிறது இல்லை இப்பெல்லாம். அக்கா அக்கா, என்னாச்சு தம்பி? இங்க இருந்து போயிருங்கக்கா. என்னாச்சு அக்கா? இங்க ஏதோ சரியில்லாம இருக்கு, தயவு செஞ்சு கிளம்பிருங்க இங்க இருந்து. நாங்க கிளம்புறோம். என்னாச்சு இவனுங்களுக்கு? எதை பார்த்து இப்படி பயந்து ஓடுறானுங்க? ஹலோ, ஆ சொல்லு. இந்த வீட்ல ஏதோ ஒண்ணு இருக்கு. உன்னையும் பயமுறுத்தி வச்சிட்டாங்களா? உண்மையா தான் சொல்றேன், இந்த வீட்ல ஏதோ ஒண்ணு இருக்கு, பயமா இருக்கு, சீக்கிரம் வாங்க. எதுக்கு பயப்படுற? அந்த பசங்க இருக்கிறாங்கல்ல, பசங்களும் இதை பார்த்து பயந்து ஓடிட்டானுங்க. என்ன பார்த்த நீ? ஏதோ ஒரு விசித்திரமான உருவத்தை பார்த்த. இங்க பார்த்து பயந்து மயக்கம் போட்டே விழுந்துட்டேன். கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாங்க. நீ அங்க இருக்காத, ஃபர்ஸ்ட் அங்க இருந்து கிளம்பு. என்னால வெளியே போக முடியல, டோர் லாக் ஆயிருக்கு. பயப்படாத ஃபர்ஸ்ட். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கதவும் திறக்க முடியல. நான் கிளம்பிட்டேன், வந்துடுறேன் வந்துடுறேன்.